108 திவ்ய தேசங்களில் ஒன்றான காஞ்சிபுரம் ஸ்ரீ அஷ்டபுஜ பெருமாள் திருக்கோவில் பிரம்மோற்சவ விழா இன்று அதிகாலை கொடியேற்றத்துடன் துவங்கியது. கோவில்களின் நகரம் என போற்றப்படும் காஞ்சிபுரத்தில் அமைந்துள்ள முக்கியமான கோவில்களில் ஒன்று ஸ்ரீ அஷ்டபுஜ ஆதிகேசவ பெருமாள் கோவில் ஒன்றாகும். திருமாலின் 108 திவ்ய தேச கோவில்களில் 44வது திவ்ய தேச கோவிலாகும் இது. 108 திவ்ய தேச தலங்களில் இங்கு மட்டுமே பெருமாள் 8 கரங்களுடன் மூலஸ்தானத்தில் அருள்பாலிக்கிறார். தொண்டை மண்டலத்தில் உள்ள வைணவ தலங்களில் இங்கு மட்டுமே பரமபத வாசல் உள்ளது. கஜேந்திர மோட்சம் விழாவாக கொண்டாடப்படுகிறது. அவ்வகையில் புகழ்பெற்ற இந்த திருக்கோவில் பிரம்மோற்சவ விழா இன்று அதிகாலை கொடியேற்றத்துடன் தொடங்கியது. சிறப்பு மலர் அலங்காரத்தில் எம்பெருமான் கொடிமரம் அருகே எழுந்தருள சிறப்பு பூஜைகள் மேற்கொள்ளப்பட்டு கொடிப்படம் நாதஸ்வரம் மேலதாளம் முழங்க திருக்கோவிலை வலம் வந்தது. இதனைத் தொடர்ந்து சிறப்பு பூஜைகளுக்கு பின் பட்டாச்சாரியார்கள் பிரம்மோற்சவ விழா கொடியேற்றப்பட்டது. முதல் நாள் காலை சப்பரத்தில் எம்பெருமான் வீதி உலா நடைபெற்றது. கொடியேற்ற விழாவில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு தீர்த்தம், சடாரி மற்றும் பிரசாதங்கள் வழங்கப்பட்டது. பிரம்மோற்சவ விழா ஏற்பாடுகளை அறங்காவலர் SKP Santhoshkumar, செயல் அலுவலர் ராஜமாணிக்கம் உள்ளிட்டோர் ஏற்பாடுகளை செய்து வருகின்றனர்.
श्रियपदे पुरुषोत्तमस्य भगवतो।